அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இது வந்து ஒரு நில ராசி. இவங்களுக்கு எதுவுமே கொஞ்சம் லேட்டா கிடைக்கும். இவங்களுடைய முயற்சியெல்லாம் அதீதமா இருந்தா கூட லேட்டா கிடைக்கும். ஆனா அதுக்கெல்லாம் கலங்க மாட்டாங்க. முயற்சியை விடாம பண்ணக்கூடியவங்க, நல்ல உழைப்பாளிகள், எல்லாரோடையும் இணைஞ்சு பண்ண கத்துக்கணும். இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த மற்றவங்களுக்கு கிடைக்கிது இவங்களுக்கு கிடைக்கலன்ற அந்த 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 ஒரு வருத்தம் இருக்கு இல்லையா, அது மற்றவங்க மேல பொறாம மாதிரி நடக்கும். அதனால மற்றவங்க மற்றவங்களை குறை சொல்றதுல இவங்களுடைய முன்னேற்றத்தோட பாதையை பார்க்க விட்டுறாங்க. பொதுவாக வந்து நம்ம பக்கத்து இலைக்கு பாயாசம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இல்லாம நமக்கு என்ன இருக்கோ அப்படின்றத வச்சு போனாங்கன்னாலே உங்களுக்கு வந்து அந்த காலகட்டம் தாண்டினோடனே உங்களுக்கு அந்த இது கிடைச்சிரும். அதனால இவங்க உங்களுடைய முயற்சியை, விடாமுயற்சியை ஒரே லைன்ல பண்ணணும். இல்லாட்டினா வந்து இவங்களோட முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் இங்க இருந்து ஒண்ணே இது மாதிரி நமக்கு சரியா பண்ணலன்னு சொல்லி அடுத்த இடத்துக்கு போறது, அடுத்த இடத்துக்கு மாதிரி ஸ்கிப் பண்ணி மாறி மாறி போறதுனாலே உங்களுடைய முன்னேற்றத்தை இழந்துடுறாங்க. அதனால வந்து இவங்க கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் அவங்க உழைப்பை தொடர்ந்து பண்ணாலே அவங்க நல்ல உழைப்பாளிகள், நல்ல திறமை உள்ளவங்க. அது மாதிரி இவங்க கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தாலே வாழ்க்கையில் வெற்றி உங்களுக்கு சாத்தியம். இந்த மாதத்தை பொறுத்தளவுல இவங்களுக்கு வந்து நல்லதும் கெட்டதும் சேர்ந்து கலவையான பலன்கள் கிடைக்கிறது. மாசத்தோட முதல் பகுதியில வந்து வேலை தொழிலில் ஒரு சில இடைஞ்சல்கள் இருக்கலாம், எதிர்பாராம சில சிக்கல்களும் ஏற்படலாம். பட் அதெல்லாம் சரியா போயிடும். நீங்க இது பண்ணீங்க. கூட வேலை பார்க்குறவங்க, மேலதிகாரிங்க, அவங்களோட பிரச்சனைகள் இருக்கு. இப்பதான் சொன்னேன் நான், அது அதுக்காக தான் சொன்னேன். அதனால மேலதிகாரி அவங்களோட பிரச்சனைகள் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது வீட்டுல ராகு இருக்கு, எட்டுல வந்து கேது இருக்கு. உங்களுக்கு மூணாவது வீட்டுல முயற்சின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கார். உங்களுக்கு குருவினுடைய ஆறாவது வீட்டுல இருக்கு, அதோட சுக்கிரனும் சேர்ந்திருக்காரு. அதெல்லாம் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கலாம். அவங்களுடைய அம்மா சம்பந்தப்பட்ட உடல் நல, அம்மாவோட உடம்பு பார்த்துக்கணும். அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மூலமா செலவினங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. மாசத்து இறுதியில எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இந்த மாதிரி நான் சொல்ற பிரச்சனை எல்லாமே இந்த மாச கடைசியில நிச்சயமா தீர்ந்து போயிடும். பழைய கடன்கள்லாம் முடிக்குமா, கடன் அடைக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பண வரவுக்கு சாத்தியம் இருக்கு. இந்த மாத கடைசியில எல்லா விதத்துலையும் உங்களுக்கு முன்னேற்றம் நடந்துடும். வேலையில வந்து முக்கியமா வந்து உங்களுக்கு பொறுமையும் நல்லா பிளான் பண்ணி நீங்க பண்ணணும். உங்க வே நம்ம வேலையை நம்ம செய்வோம் அப்படின்ற அந்த எண்ணத்தோட வேலைகள்ல முழு ஈடுபாட்டோட செய்யறது ரொம்ப முக்கியம். வியாபாரத்துல வியாபாரம் பண்ணவங்க கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும், அப்புறம் டவுன் ஆகிடும், அப்புறம் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். குறிப்பா வந்து உங்களுடைய பார்ட்னரோட பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி வந்து உங்க பார்ட்னர் வந்து லேடியா இருந்தாங்கன்னா நிச்சயமா கவனமா இருக்கணும். பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. குடும்பத்துல வந்து பழைய பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்துடும். சின்ன சின்ன மனசு சங்கடப்படக்கூடிய விஷயங்கள் வரலாம். ஏன்னா வந்து ரெண்டு எட்டுல குடும்பத்தான ராகு இருக்கிறதுனால. ஆனா அதெல்லாம் சரியா வந்து சரியா போயிடும், பின்னால வந்து சரியா போயிடும். அது மாதிரி வந்து ஏற்கனவே வர வேண்டிய பணம் அதெல்லாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. கல்வி மாணவர்களுக்கு சாதாரணமாக இருக்கும். அவங்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் மன அழுத்தங்கள் ஏற்படலாம். அதை வந்து நீங்கள் என்னடா இவ்வளோ தூரம் படித்து மார்க் வரலையன்ற மாதிரி இருக்கலாம். இல்லை படிக்கிறதே வந்து கொஞ்சம் சலிப்பாக இருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் அதை விடாமல் விடாமுயற்சியோட திரும்ப வந்து நீங்கள் பண்ணும்பொழுது நிச்சயமாக வெற்றி வந்து உங்களுக்கு சாத்தியம். திருமணத்துக்கான வாய்ப்புகள் வந்து இந்த மாத கடைசியில் இருக்குது. அதனால உங்களோட முயற்சியை விடாமல் செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த மாத கடைசியில் நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் ஏற்படும். உடம்பு சம்பந்தமாக மன அழுத்தம், சளி ஏற்படலாம், சளி தொந்தரவுகள் இருக்கலாம். அது மாதிரி உங்களுடைய அம்மாவுக்கு உடல்நிலை கோளாறுகள் வரலாம். இதெல்லாம் வந்து இந்த மகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கு. இடமாற்றம் ஏற்படலாம், டிராவலிங்கால ஏற்படலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏதாவது எங்கேயாவது நீங்கள் பயணங்கள் வேலை சம்பந்தமாகவோ பயணங்கள் ஏற்படலாம். வீடு இடம் அதெல்லாம் மாற்றுறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எல்லாத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். அது மட்டும் சரியா இருக்குது. இந்த வந்து பொதுவாக ஜூலை பன்னெண்டுலேருந்து இருபத்தி ஆறு அந்த நாட்களில் வந்து ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் பொதுவாக வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சுக்கணும். இதெல்லாம் வந்து முக்கியமானதாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நான் சொல்ல குறித்து வச்சுங்க, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல நாட்களாக இருக்குது. ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆறு, பத்து, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுப நாட்களாக இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் முக்கியமான காரியங்கள் செஞ்சுக்கலாம். சந்திராஷ்டமம் வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அந்த சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான காரியங்களை தள்ளி போடுங்க. அனாவசியமான வாக்குவாதங்களை ஈடுபட வேணாம். வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போங்க. வேலையிலேருந்து வரும்போது கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வாங்க. இந்த மாதிரி அந்த நாட்களில் ஆன்மீகத்தில் நீங்கள் ஈடுபடுத்தலாம். பொதுவாக வந்து இந்த நாட்கள் வந்து ஓம் சனீஸ்வராய நமஹ, இல்லைன்னா ஓம் தும் துர்காய நமஹ அப்படின்ற இது மாதிரி வந்து உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு இந்த ரெண்டு ரெண்டு சுவாமி ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டுல வந்து ராகு இருக்காரு, மூணுல வந்து சனி வக்ரமா இருக்காரு. உங்க ராசியாதிபதி வக்ரமா இருக்கிறதுனால ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு வந்து டெய்லி வந்து இருபத்தி ஏழு முறை சொல்றது நல்லது. அதுவும் வந்து சந்திராஷ்டம நாட்கள் நூத்தி எட்டு முறை சொல்றது நல்லது. இல்லாட்டினா ஓம் தும் துர்கா நமஹ அப்படின்னு சொல்லலாம். இதுவும் வந்து ரொம்ப நல்லது. நல்ல பலன்களை உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். அது மாதிரி வந்து ஏழைக்கு ஹெல்ப் பண்றது, முடியாதவங்களுக்கு உதவி பண்றது, இதெல்லாம் வந்து அது மாதிரி ராகு ராகு காலத்துல ராகுக்கு பரிகாரம் பண்ணிக்கிறது, ராகு துர்கைக்கு போய் அர்ச்சனை பண்றது, சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு போய் விளக்கேத்துறது, நவகிரகத்தை சுத்திட்டு வர்றது, இந்த மாதிரியெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா நல்லது. இந்த ஏழைகளுக்கு உதவுறதும் சரி, சாமி கும்பிட்றதும் சரி, இதெல்லாம் வந்து நீங்க உங்களை வந்து தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அதெல்லாம் பண்ணி இது வந்து நம்ம முழு ஈடுபாட்டோட பண்ணுங்க.
நான் எனக்கு அதை செய்யணும்னு கேள் கேட்டு போகாம முழுமையாக ஈடுபட்டாட போய் மனசு சந்தோஷ உங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி நீங்க நல்லா பண்ண நல்லா கும்பிட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி திருப்தியா பண்ணீங்கனாலே அது வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு சக்தியை கொடுக்கும், உங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கும், உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.